ஸ்டூடெண்ட்ஸ், பேராமெடிக்கலோட கவுன்சிலிங் நமக்கு ஓப்பன் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இனி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோ போடுவோம். பட் யூடியூப்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வராது. ஒரு நாளைக்கு மூணே மூணு வீடியோவுக்கு மட்டும் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சேனல் அடிக்கடி விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. Nursesprofile அப்படிங்கிற நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். எல்லா பிடிஎஃப் ஃபைலையும் நம்ம அதில் தான் என்ன செய்வோம் அப்படின்னா போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி 23/5/2024 12 மணி அளவில் நமக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து 21/6/2024 அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. இப்போதைக்கு டிகிரி கோர்ஸுக்கும் ஃபார்மா டிக்கும் மட்டும்தான் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ கோர்சஸ்க்கு, அதர் கோர்சஸ்க்கு, ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்க்குலாம் எனி தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியம், அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு இன்றைக்கே தயவு செஞ்சு அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணாதீங்க. இனி உள்ள டேஸில் நம்மளோட சேனலில் நம்ம ரெகுலராக லைவ் பண்ணி லைவ் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த லைவில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். ஸோ பொறுமையாக என்ன செய்யுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ நம்மளோட சேனலில் போடுவோம். அதை பார்த்துட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிறது எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நீங்கள் உள்ளே போய் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும்னு சில நேரம் தெரியாது. நீங்கள் லாகின் ஐடி, பாஸ்வேர்டு ஐடி என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு 1 or 2 days கழித்து பொறுமையாக என்ன செய்யுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். அவசரப்படாதீங்க. ரெண்டாவது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணும்போது ப்ராப்பரான மொபைல் நம்பர், ப்ராப்பரான மெயில் ஐடி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு லாகின் அண்ட் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பத்திரமா என்ன செய்யணும் அப்படின்னா நோட் பண்ணி வைக்கணும். உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வைக்கணும். அண்ட் ஃபைனலாக அப்ளிகேஷனை வந்து ஒரு செராக்ஸ் எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வீட்டில் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னா அவசரப்பட்டு இமீடியட்டாக இன்றைக்கே என்ன செய்யாதீங்க அப்படின்னா அப்ளை பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சேனல் நீங்களே வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. Thank you.